அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஃபன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லேசாக ஒரு வாசனை வந்து கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபடணும். லேசாக பாசிப்பருப்பு நிறம் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்படி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பேசினுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். லேசாக பாசிப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியை மட்டும் சேர்த்து இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். நான் இந்த குக்கரில் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே கடாயில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் விட்டுக்கலாம். நெய் உருகட்டும். நெய் பாருங்கள் இந்த அளவுக்கு உருகி வந்ததும் இப்போ இதில் நம்ம வரிசையாக ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் ஜீரகம், தாராளமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இதோட கூடவே நல்ல பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு இஞ்சி துருவலாக சீவி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். எல்லாமே நல்லா வறுபட்டு வரட்டும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே இந்த அளவுக்கு தாளித்து ரெடியானதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம ரவை சேர்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கப்பு கிட்ட ரவை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம ரவா பொங்கல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அரை கப் வந்து ரவைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரவையை வந்து நம்ம சேர்த்து வறுத்துக்க போகிறோம். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி வறுக்காத ரவையை தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் வறுத்துட்டு பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நல்ல வாசனை ஓரளவுக்கு நிறம் மாதிரி வந்திருக்கு. வறுத்தாச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குக்கரில் பாசிப்பருப்பையும் நம்ம வந்து பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கே மறுபடியும் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம அரை டம்ளர் ரவை எடுத்திருந்தோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட தண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்து தண்ணியை ஃபுல்லாக விடாமல் நான் ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் விட்டுக்கிறேன். பால் வந்து ஆப்ஷனல். பால் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பால் சேர்க்காம வெறும் ரெண்டு டம்ளர் தண்ணியிலையும் பண்ணலாம். இல்லை பால் வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு ஒன்றரை டம்ளர் கிட்ட தண்ணி விட்டும் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு ஈக்குவலாக எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து லேசாக கொதி வரட்டும். அது கொதி வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாசிப்பருப்பையும் மேஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கும் போது ஈஸியாக நம்மளால் எல்லாமே பைண்டாகி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இது எல்லாத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பைண்ட் ஆகிற அளவுக்கு கலந்தாச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. டைம் ஆக ஆக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் ரவையை ஃபஸ்ட்டு தாளித்ததோடு சேர்த்து போட்டு வறுக்கும் போதே நீங்கள் அதிலேயே மொத்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பையும் நீங்கள் அப்போயே போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த பாசிப்பருப்பெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கூட தேவையான அளவு இந்த மாதிரி உப்பை போட்டுட்டு கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், டைம் ஆக நல்ல ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிருக்கு. பார்க்க இப்படி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாக வந்துடும். ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக கெட்டியான கன்சிஸ்டன்சியில் வந்துடுது பாருங்கள். அவ்வளோ க்ரீமியாக இருந்தது நம்மளோட பொங்கல் ரெசிபி. பார்த்தாலே தெரியுது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ரவா பொங்கலுக்கு நாங்கள் தேங்காய் சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேறு எந்த சட்னி, இல்லை தக்காளி தொக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது பொங்கல். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.